Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. இன்னும் 17 மாதத்தில் 18,000 அரசு பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்களாம். ஓகேங்களா? TNPSCயில் மும்முரமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அதன் தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்கே பிரபாகர் அவர் பேட்டி கொடுத்துருக்காப்புல. ஓகேங்களா? இன்றைக்கி வந்த நியூஸு, இன்னும் 17 மாதத்தில் 18,000 அரசு பணிகள் நிரப்புவதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொடங்கி உள்ளதுன்னு இருக்காங்க. முதலமைச்சர் அதுக்கு நடவடிக்கை எடுக்காங்களாம். பார்த்திங்கன்னா தமிழகத்தை வந்து வருகிற 2030க்குள்ளே ஆண்டுக்கு $1 ட்ரில்லியன், அதாவது 82 லட்சம் கோடி பொருளாதாரமாக உயர்த்த உள்ளாங்க. அதில் ஒரு பகுதி தான் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வேலைவாய்ப்புகளை அதிக அளவில் உருவாக்குதல். ஓகேங்களா? அதோடு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையே வரக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கணும், கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியார் துறையில் மட்டும் இல்லாமல் அரசு துறையிலையும் வேலை வழங்க துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வர்றாங்களாம். கடந்த 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 65,483 அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள்ளே 77,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறது முதலமைச்சர் அறிவித்துள்ளார். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையம், அதாவது TNPSC மூலம் 17,595 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளாங்களாம் இருக்காங்களாம். ஓகேங்களா? எனவே கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக இருந்த TNPSC இந்த தலைவர் பதவியை வந்து இப்போ மூத்த IAS அதிகாரி SK Prabhakar அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஓகேங்களா? வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புக்கு ஓய்வு பெற்ற அதிகாரிகளை தான் நியமிப்பாங்க. ஆனால் இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற IASையே போட்டிருக்காங்க. SK Prabhakar அவரை இப்போ நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் அதிகமான வேலை வாய்ப்பு வரும். அதனால் நம்பிக்கையாக படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நல்லா படிங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் ஆவீங்க. அதை தவிர்த்து நன்றாக தேர்வு எழுதினால் அரசு பணி நிச்சயம் அப்படின்னு SK Prabhakar அவர் நம்பிக்கை சொல்லியிருக்காரு. இது இப்போ வரப்போகிற தேர்வுகளை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க, இந்தந்த தேர்வு வரப்போகுது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் வரப்போகிற தேர்வுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் புதுசாக ஒரு அட்டவணை போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதிக அளவு TNPSC எக்ஸாமில் வேக்கண்ட் வரப்போகுது. ஸோ நம்பிக்கையோடு படிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.